الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت أنبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف من يش والله يضاعف لمن يشاء والله واسع عليم. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய நேசர்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெல்ல தெளிவாக பார்த்து வருகிறோம். அதனுடைய விளக்கங்களை மிக தோதுவான முறையிலே நமக்கு சொல்லப்பட்டு வருகிறது. இன்னும் அதில் விளக்கம் மட்டுமல்லாமல் மற்ற பல கலைகள் சம்பந்தமாகவும், உதாரணமாக இலக்கியம், இன்னும் அகராதி பொருள், அந்த ஆயத்துகளுக்கு மத்தியிலே உள்ள தொடர்பு, இவ்வாறு பல விஷயங்கள் நமக்கு விளக்கப்படுகிறது. அந்த வரிசையிலே நாம் இதுவரைக்கும் இருநூற்றி அறுபது ஆயத்துகளை கடந்து இருநூற்றி அறுபத்தி ஓராவது ஆயத்தில் நுழைந்திருக்கிறோம். அந்த ஆயத் எதுவென்றால், கால் அல்லாஹு தஆலா மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் என்று ஆரம்பமாகும் இருநூற்றி அறுபத்தி ஓராவது ஆயத். அதிலிருந்து இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஆயத்தான அதன் முடிவு வமா யذكரு இல்லா உலுல் அல்பாப் என்று முடிவுறும் இந்த வசனங்களுக்குரிய விளக்கங்களை, அது சம்பந்தமான விளக்கங்களைத்தான் இந்த பாடங்களில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். பாடம் வரிசையின் அடிப்படையில் பார்த்தால் இது முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது பாடம், த்ரீ நைன் டூ என்பதாக சொல்வார்கள். முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுக்கும் தலைப்பு என்ன அப்படின்னா, போராடுவதில் மூன்று வகை.
போராடுவதில் மூன்று வகை. போராட்டத்தில் மூன்று வகையாக இருக்குது அப்படிங்கிற விஷயம்தான். போராடுவதில் மூன்று வகைனா என்ன? அதாவது அல்லாஹ்விற்காக வேண்டி ஜிஹாத், அதாவது அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செய்தல், அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னை உண்ணாக்குதல். அதில் மூன்று வகை இருக்கிறது. அது சம்பந்தமான விஷயங்களைத்தான் நாம் இங்கு பேச போகிறோம். அல் ஜிஹாத் என்றால் எவ்வாறு ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கிறதோ அல் ஜிஹாத் என்பதும் அதே போல்தான். அல் ஜிஹாதிலே முதலில் சிறந்த வகை என்றால் அல்லாஹ்வின் பக்கம் மற்றவர்களை அழைப்பது, மாற்றார்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பது இருக்குது. இது ரொம்ப ஒரு சிறந்த வகை. மனிதர்கள் அதைத்தான் அல்லாஹ் முதலாவது. மனிதனுடைய அல்லாஹ்வுடைய நோக்கம், அல்லாஹுடைய ஆவல், அல்லாஹு தாலா எதை விரும்புகிறான் அப்படின்னு சொல்லி சொன்னா, மனிதன் தங்களுக்கு மத்தியில் சண்டையிடுவதையோ அல்லது ஒருவருக்கொருவர் கொலை செய்து கொள்வதையோ அல்லது பகைத்து கொள்வதையோ அல்லாஹ் ஒருபோதும் விரும்பவே இல்லை. அல்லாஹு தாலாவுடைய கண்களுக்கு முன்னால் அனைவரும் படைப்பினங்களே. அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எந்த இனத்தை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அனைத்தும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட படைக்க படைப்பினம்தான். அல்லாஹு தாலா தன்னுடைய ஹலக்து பியதை, அல்லாஹ் தன்னுடைய கைகளை கொண்டு படைத்த படைப்பினம். அல்லாஹு தாலா படைச்ச அந்த படைப்பினங்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல் ஹல்கு ஐயாலுல்லாங்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய ஹல்கை அல்லாஹ் நேசிக்கிறான். நான் அல்லாஹ் தான் படைச்சான். இப்போ அந்த ஹல்கு வந்து அனைவரும் அவனை வணங்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் இந்த உலகத்தை படைச்சது நோக்கம். அதற்காக வேண்டி ஒரு சில கூட்டங்கள் முயற்சி செய்வார்கள், அதற்காக வேண்டி தியாகம் செய்வார்கள், அதற்காக வேண்டி சில பொருளை, உடலை, உயிரை, தன்னுடைய வாதத்தை, தன்னுடைய அறிவை எதையெல்லாம் செலவழிக்க வேண்டுமோ முடியுமோ அதையெல்லாம் செலவு செய்து அதையெல்லாம் தியாகம் செய்து அவர்களை நேர்வழிப்படுத்த வேண்டும். முழு சமூகத்தையும் முழு அல்லாஹுடைய குடும்பத்தையும் அவனுக்கு வழிபடக்கூடிய, அவன் அல்லாத மற்றவைகளை வணங்காத குடும்பமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அல்லாஹு தாலா இந்த படை இந்த உலகத்தை படைத்ததன் நோக்கம். அதற்காகத்தான் இது ஒரு சோதனை கூடம் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு சோதனை களம். இதில் நேசர்கள் சோதிக்கப்படுவார்கள், விரோதிகள் சில நேரம் சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் இது சோதனை கூடம். அப்ப அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய நோக்கம் அதுதான். அல்லாஹுடைய அழி நோக்கம் அழிப்பது கிடையாது. மா யஃஅலுல்லாஹு பி அதாபிக்கும், அல்லாஹ் உங்களுக்கு வேதனை செஞ்சு அவனுக்கு என்ன கிடைக்க போகுது? அல்லாஹுக்கு எந்த நஷ்டம் லாபம் எதை கொண்டும் கிடையாது. அல்லாஹு தாலா உயர்ந்தவன், பரிசுத்தமானவன், அவனுக்கு முன்னால் நாம் அடிமைகள்.
ஒரு சில ஒரு சில விஷயங்கள் கூட சொல்லுவோம். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். கடுமையான முறையிலே தியாகம் செய்து மக்களை அல்லாஹின் பால் அழைக்கிறார்கள். இன்னி தஅவுத்து கௌமி லைலம் வ நஹாரா, தஅவுத்து கௌமி லைலம் வ நஹாரா, அளவில்லாமல் என்னது அல்லாஹ் அழைச்சிக்கிட்டே இருக்காங்க அல்லாஹ்வை. லைலம் வ நஹாரா ஃபலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா, ஃபலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா என்று சொல்லியாச்சு. அப்போ எல்லாம் நடந்ததுக்கு பிறகு கூட அவர்கள் அல்லாஹ் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லாஹுக்கு வழிபடவில்லை. அப்போ அவங்க கோவப்பட்டு துவா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ரப்பி லா ததர் ஃபில் அர்தி மினல் காஃபிரின தையாரா இன்னக இன் ததர்ஹும் யுதில்லு இபாதக் வலா எலிது இல்லா ஃபாஜிரன் கஃபாரா என்பதாக யாத்திபார் மா யகூன், இனி அவங்க அப்படிதான் இருப்பாங்கங்கிற அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹு தாலா அழிக்கிறதுக்கு தயாராகிறான். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு சம்பவம் சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ் என்ன செய்யலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை ஒரு பானைகளை செய்யுங்கன்னு சொல்லும் மண்ணால். அப்போ அந்த மண்களை எல்லாம் எடுத்து, ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து இது ஒரு முன் ட்ரைனிங்காகவும் இருக்கலாம் கப்பல் செய்வதற்கு முன்னால். அதே மாதிரி என்னது பானையை ஃபுல்லாக என்ன செய்கிறாங்க, எடுத்து அழகான முறையில் ரெடி பண்ணி தயாரிப்பு செஞ்சுட்டாங்க. தயாரிப்பு செஞ்சுட்டு அல்லாஹ்வுக்கு முன்னாடி கொண்டு போயாச்சு. அல்லாஹ் நீ சொன்னதை நான் ஏற்று முழுமையாக செய்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ அல்லாஹ் சொல்ற அதெல்லாம் உடைச்சி போடுங்க, அதெல்லாம் உடைத்து விடுங்கள் என்று சொன்னவுடன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர் அப்படியே மனசு ஒரு பதட்டம் ஏற்பட்டு விடுகிறது, ஒரு கவலை, ஒரு ஏதோ ஒரு இழப்பு அவருக்கு ஏற்படுகிறது. கேட்குறாங்க, யா அல்லாஹ் நீதான் சொன்னாய், நான் செய்தேன், ஏன் உடைக்க செய்கிறாய் என்று சொல்லும்போது ஹஸ்ரத் உடைச்சிட்டாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னதை உடைச்சிட்டாங்க. உடைச்சிட்டு தான் கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் தாலா சொன்னான், இந்த பானை உயிரற்ற ஒரு ஜீவன், இதற்கே நீ இந்த மாதிரி உயிரற்ற பொருள், இதற்காகவே நீ இவ்வளோ கவலைப்படுறனா, என்னுடைய படைப்பினங்களை நான் படைச்சவன், ஏன்னா அதை நீ ஒரு நிமிஷத்தில் அழிக்க சொல்ற. நான் அல்லாஹ்க்கு கவலை என்பது கிடையாது, அல்லாஹ்வுடைய பாசம், அந்த ரஹ்மத் எல்லா விஷயத்தையும் முந்திருங்கிற அடிப்படையில் அல்லாஹ் உணர்த்தினான் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ அல்லாஹு தாலா அதைத்தான் ரொம்ப விரும்புகிறான். அப்ப அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு விதமான போராட்டங்கள், அதை கொண்டு மக்களை நேர்வழிப்படுத்துவதுதான் நோக்கம். அல்லாஹ்வோடு தொடர்புடையவர்களாக ஆக்கி இந்த உலகத்தை விட்டும், இந்த உலகத்தில் உள்ள பாத்திலான விஷயங்களை விட்டும் தூரமாக்கி அல்லாஹ்வோடு தொடர்புபடுத்துவதுதான் இதன் நோக்கம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், அதைத்தான் நபிமார்கள் செய்தார்கள், அதைத்தான் அல்லாஹும் சொல்லிக் கொடுத்தான். அந்த அடிப்படையில் தான் வரக்கூடிய ஆயத்துகளுடைய தொடர்கள் இன்ஷா அல்லாஹ் இருக்கும். சென்ற பாடம், அதைத் தொடர்ந்து இந்த பாடம் எல்லாம் அந்த அடிப்படையில் தான். அதன் நோக்கமே நேர்வழி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா பாட வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம், அதனுடைய விளக்கங்களை காண்போம். அல்லாஹு தாலா தெளிவான விளக்கங்களை நமக்கு தந்த அருள் புரிவானாக. உள்ளே வாருங்கள் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
சங்கை கால அல்லாஹு தஆலா மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி இலா வமா யذكரு இல்லா உலுல் அல்பாப் மின் ஆயத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்று முறை முதல் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது வரை உள்ள ஆயத்துகளின் வசனங்கள் விளக்கங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் காணப்போகிறோம். அல் முனாசபத்து கிதாபுடைய ஆசிரியர் வழக்கமாக கொண்டு வருவதை போன்று இங்கும் அல் முனாசபத் என்ற பாடத்தை கொண்டு வருகிறார்கள். அல் முனாசபத் என்றால் தொடர்பு, ஒப்புமை. அதாவது சென்ற ஆயத்திற்கும் சென்ற ஆயத்துகளுக்கும் இந்த பாடத்தினுடைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதை பற்றி நமக்கு சொல்லப்படுகிறது. அப்ப அதை தெரிய வேண்டும் என்று சொன்னால் கிதாபுடைய ஆசிரியரை நன்கு புரிந்து அந்த விஷயத்தை புரிய வேண்டும். அதனுடைய விளக்கங்களை தொடர்பு சம்பந்தமான தெளிவான ஒரு வழிகாட்டுதல் நமக்கு ஏற்பட வேண்டும் என்றால் நாம் இங்கு ரெண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளணும். முதலாவது சென்ற ஆயத்துகளுடைய கடந்த ஆயத்துகள் அது சம்பந்தமான என்ன சொல்லப்பட்டது என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த ஆயத்துகளில் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்பதையும் நாம் தெரிந்து கொண்டால் இரண்டுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பை தெரிவது லேசாக இருக்கும். பாருங்கள், லம்மா தக்கர தாலா ஃபில் ஆயாத்தி சாபிகத்தி, முன் சென்ற ஆயத்துகளிலே அல்லாஹு தாலா கூறிய பொழுது அன்னன் நாச ஃபரீகான், நிச்சயமாக மக்கள் இரு கூட்டங்களாக இரு பிரிவினர்களாக பிரிகின்றார்கள். ஒன்று அவுலியா உல்லாஹ், ஒன்று அவுலியா உல்லா அல்லாஹ்வுடைய நேசர்கள், இன்னொன்று அவுலியாவு தாகூத் ஷைத்தானுடைய நேசர்கள், ஷைத்தானுடைய நேசர்கள். அவுலியா உல்லா அப்படிங்கும்போது அல்லாஹ்வுடைய நேசர்கள். ஏற்கனவே முன்னாடி இருந்தே சொல்லிட்டா வரான், அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு யுஹ்ரிஜுஹும் மினல் லுலுமாத்தி இலன் நூர். அல்லாஹ்வுடைய நேசர்களாக இருந்தால் அல்லாஹ் அவங்கள வழிகேட்டிலிருந்து வெளியாக்கி நேர்வழிக்கு கொண்டு செல்வான். வல்லதீன கஃபரு அவுலியாஹும் தாகூத், சிலைகளுடைய இன்னும் ஷைத்தான்களுடைய நேசர்களாக இருந்தால் அந்த ஷைத்தான்கள் அவரை ஒளியிலிருந்து நேர் வழியிலிருந்து வழிகெடுத்து இருளின் பக்கம், வழிகேட்டின் பக்கம், பாதாளத்தின் பக்கம் தள்ளிவிடும் என்பதை சொல்லிட்டான். அப்போ அவுலியா உல்லாஹி வஹுமுல் முஃமினூன், அல்லாஹ்வுடைய நேசர்கள் என்று எடுத்துக்கொண்டால் அவர்கள்தான் மோமின்கள். அவுலியாவு தாகூத், ஷைத்தானுடைய நேசர்கள் என்று எடுத்துக்கொண்டால் வஹுமுல் காஃபிரூன், அவர்கள்தான் நிராகரிக்கக்கூடியவர்கள். உலாய்க ஹிஸ்புல்லா அலா இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன். அவுலியா உல்லா இருக்காங்களே முஃமினூன்கள், அவங்க அல்லாஹ்வுடைய படையாக இருக்காங்க. அப்போ அல்லாஹ்வுடைய படை எப்பொழுதுமே ஜெயிச்சிரும், அவங்க தான் வெற்றியாளர்கள். சபீலு தா, அதாவது ஷைத்தானுடைய படைகள் இருக்காங்களா, உலாய்க்க ஹிஸ்பு ஷைத்தான், இவர்கள் ஷைத்தானுடைய படைகளாக இருக்காங்க. ஷைத்தானுடைய படைகள் எப்போதுமே தோத்துரும், வெற்றி பெறாது என்பது தெரிஞ்சது. சரி, சும்மா ஆக்கபஹு, அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த விஷயத்தை சொல்லிட்டான். ரெண்டு ரெண்டு விதமான கூட்டங்களை சொல்லிட்டு அதை பின்தொடர்ந்து பிதிக்ரி நமூதஜில் ஈமான், ஈமானுக்குரிய ஒரு முன்மாதிரியான விஷயத்தை அல்லாஹு தாலா அதை பின்னாலே சொல்லி காண்பிக்கிறான். ஒ நமூதஜி தொகையான் பிதிக்ரி நமூதி நமூதஜி லில் நமூதஜின் லில் ஈமான் ஒ நமூதஜின் லில் தொகையான். வழிகேட்டிற்கு அட்டுழியம் செய்யக்கூடிய அந்த அதனுடைய ஒரு முன்னுட முன் உதாரணத்தையும் மாடலையும் ஈமானுக்குரிய ஒரு மாடலையும் அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான். என்ன சொல்றான்? அதுக்கு தான் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்களையும் ஷைத்தான் நம்ரூதையும் பற்றி சொல்றான். ரெண்டு பேருக்கு மத்தியில உள்ள நடந்த விஷயங்களை எடுத்து சொல்றான். அவங்க ஈமானுடைய விஷயத்துக்காக வேண்டி அந்த நம்ரூதிட்ட சொல்லக்கூடிய விஷயம், ரப்பியல்லதி யுஹ்யி வ யுமீத், என் ரப்பு தான் உயிர்ப்பிக்கவும் செய்கிறான், மரணிக்கவும் செய்கிறான், மரண மரணமாக்கவும் செய்கிறான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஈமானுக்குரிய அந்த முன்னுதாரணத்தை முன்னுதாரணத்தை மாடலை எடுத்து காமிக்கிறாங்க. இப்போ இன்னல்லாஹ் யஅதி பிஷம்சி மினல் மஷ்ரிகி ஃபாத்தி பிஹா மினல் மக்ரிப், கிழக்கிலிருந்து அல்லாஹ் கொண்டு வருகிறான், நீ முடிந்தா மேற்கிலிருந்து கொண்டு வா என்பதாக ஈமானுக்குரிய முன்னுதாரணத்தை எல்லாம் எடுத்து காண்பித்தார்கள் அந்த நம்ரூத் என்ற அநியாயக்கார அரசனுக்கு. அப்ப இது ஈமானுக்குரிய மாடலாக இருக்கு. இப்போ அவன் என்ன செஞ்சான்? கால அன உஹ்யி வ உமீத், அன உஹ்யி வ யுமீத், நானும் மௌத்தாக்குற நானும் உயிர்ப்பிக்க செய்கிறேன் என்பதாக அந்த அட்டூழியத்துடைய அந்த வெளிப்பாட்டை காமிச்சான். அட்டூழியத்துடைய வெளிப்பாட்டை காமிச்சான். அடுத்த கேள்வி ஈமானுடைய அடிப்படையில அந்த ஷைத்தான்ட கேட்கப்பட்ட உடனே அவன் வாயடைச்சு போனான். வாயடைச்சு போறதுக்கு காரணம் கஃபர், அவன் நிராகரிக்கக்கூடியவனா இருந்தான் என்ற விஷயத்தை தெளிவாக சென்ற பாடங்கள்ல விளக்கமா சொல்லப்பட்டுச்சு. ஈமானுடைய நம்புத. அதுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்குறாங்க படைக்கக்கூடிய விஷயத்த மனசுல ஈமான் அதிகரிக்கிறதுக்காக வேண்டி, ஈமானை வலுப்படுத்துவதற்காக வேண்டி, உள்ளத்தால் நினைத்து கொண்டிருப்பதை கண்களால் காண வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள். அதற்குரிய ஏற்பாடுகளையும் அதற்குரிய அழகானதொரு காட்சிகளையும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு மட்டுமல்லாது முழு உம்மத்திற்கும் விளக்கும் வண்ணமாக தெளிவான முறையிலே மனிதன் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையிலே அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காண்பிப்பதை நாம் இந்த ஆயத்துகளில் பார்த்தோம். நான்கு பறவைகளை வெட்டுங்க, அதனுடைய ரெக்கைகளை பிச்சு போட்டுருங்க, அதனுடைய தலைகளை எடுத்து உங்களுடைய கையில வச்சு கொள்ளுங்க, அதனுடைய உடலை கூறு கூறாக துண்டு துண்டாக வெட்டி எடுத்து விடுங்கள், அதுக்கு பிறகு எல்லாவற்றையும் ஒன்றொன்று கலந்து விடுங்கள், கலந்து அதிலிருந்து ஒவ்வொரு கொத்தாக எடுத்து ஒரு பகுதிகளாக தனித்தனி பகுதிகள் எல்லாத்தையும் கலந்த பகுதிகள் எடுத்து அங்காங்கே நாலஞ்சு மலைகளை வைங்க. அதில் சொல்லப்பட்ட பிராணிகள் விலங்குகள் என்ன? அதாவது பறவைகள் தாவூஸ், மயில், ரெண்டாவது புறா, மூணாவது சேவல் தீக், நான்காவது காகம் புறாப். இந்த நான்கு விஷயங்களையும் சொல்லி இதுல உம்மத்துக்கு ஒரு படிப்பினை அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். இந்த நான்குடைய சில தன்மைகள் இருக்குது, அந்த தன்மைகளை எடுக்கக்கூடாது என்பதை அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டான். சரி, அடுத்து நமூது துகையானுடைய அந்த நமூதுஜையும் சொல்லி அவனுடைய அழிவு, அவனுடைய நாசக்கேடு, அவன் வீணா போனது எல்லாத்தையும் சொல்லிட்டான். சரி, தக்கர ஹுனா மா யுராகிபு ஃபில் இன்ஃபாக். அங்கு அல்லாஹு தஆலா இங்கு சொல்றான், அதை தொடர்ந்து அல்லாஹு தஆலா கூறுகிறான், மா யுராகிபு ஃபில் இன்ஃபாக், செலவழிக்கக்கூடிய விஷயத்துல ஆர்வ ஆர்வமூட்டும் வண்ணமாக, மா யுராகிபு ஃபில் இன்ஃபாக், செலவழிப்பதிலே எந்த ஒன்று எந்த ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்த முடியுமோ, ஃபி சபீல் இல்லா, அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யறதுல ஏற்படுத்தக்கூடிய ஆர்வத்தை, இதை கொண்டு ஆர்வத்தை ஏற்படுத்த முடியுமோ, ஃபி சபீல் இல்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கக்கூடிய விஷயத்துல ஆர்வமூட்டும் வண்ணமாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ஹாசத்தன் ஃபி அம்ரில் ஜிஹாதி, குறிப்பாக ஜிஹாத், அல்லாஹுக்காக வேண்டி போராடுதல், தியாகம் செய்தல் விஷயத்திலே குறிப்பாக வேண்டி, ஆதா இல்லா, அல்லாஹ்வுடைய எதிரிகளோடு ஜிஹாத் செய்யக்கூடிய விஷயத்தையும் தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான். இந்த இடத்துல அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்பதை தெரிந்தால்தான் நமக்கு இந்த விஷயம் புரியும். அப்ப அதற்காக வேண்டி இந்த ஆயத்துகளுடைய ஒரு சுருக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அல்லாஹ் சொல்றான், முதல்ல அவனுடைய பொருட்களை, அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில என்ன செய்யுங்க, நீங்க ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பொருட்களை செலவு செய்யுங்க. செலவு செய்யக்கூடிய உதாரணம் என்ன? உதாரணத்தை அல்லாஹ் சொல்லும்போது ஒரு வித்து, அதை ஒரு ஒரு வித்தை போன்று அதை பூமியில போடும்போது அது ஏழு கதிர்களாக, அதிலிருந்து என்னது ஒவ்வொரு கதிர்களும் நூறு நூறு விதைகள் கதிர்களாக, நூறு நூறு விதை கதிர் கதிர்களாக வருகிறது. அப்ப அல்லாஹ் தஆலா நான் உங்களுக்கு அதை அதிகப்படுத்தி பன்மடங்காக்கி கொடுக்கிறான் சொல்லியாச்சு. அடுத்து அதை தொடர்ந்தே சொல்றான், இது அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வது சிறப்பை சொன்னான். அடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வது நோக்கம் என்னவா இருக்கணும் அதையும் சொல்றான். இப்போ அல்லாஹ்வுடைய பாதையில தன் பொருளை செலவழிக்கிறவங்க எதை செலவழிக்கிறாங்களோ அதுல அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தவிர வேற எதையுமே தேடக்கூடாது. அதை சொல்ல, அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கக்கூடிய முறை என்ன, முதல்ல செலவழிப்பது சிறப்பை சொன்னா, அடுத்து செலவழிக்கக்கூடிய முறையை சொல்றான். என்ன சொல்றான், அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கிறவங்க அதை கொடுத்துட்டு அவங்களை குத்தி பேசுறதோ அல்லது சொல்லி காட்டுறதோ அந்த போன்ற விஷயங்கள் இருக்கக்கூடாது. அவங்க தான் உண்மையான செலவாளிகள் என்று சொல்லிட்டு, அப்ப நீங்க குத்தி பேசுறது அவங்கள வந்து மனமுடைத்து நீங்க கொடுக்கறத விட கொடுக்காம ஒரு நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்றது ரொம்ப சிறப்புங்கிறத சொல்லிட்டான்.
அடுத்ததாக சொல்லுந்து ஈமான் வாசிகளுக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்கள் செய்கிற சதக்காக்களை குத்தி பேசுனீங்க அல்லது உபகாரத்தை சொல்லி காண்பித்தீங்கள் என்றால் அது வீணா போயிடும். எப்படி ஒருத்தன் தன்னுடைய பொருளை என்ன செய்யறான், மக்களுக்கு காட்டுவதற்காக செலவு செய்கிறான், அதில் அல்லாஹ் மேலே ரசூல் மேலே ஈமான் மறு மேலே ஈமான் கொள்ளலை நம்பிக்கை இல்லாமல் செய்தான்னு சொன்னால் ஒரு புயல் காற்றை போன்று பெரும் மழை எப்படின்னு சொன்னால் அதான் ஒரு வழுக்கையான பாறை. அந்த பாறை வந்து என்னது, அதில் ப மண் படிந்து இருக்குது. ஒரு பெரும் மழை பொழிஞ்சிச்சுன்னு சொன்னால் அது எல்லாத்தையும் கழுவி சாஃப் சுத்தராவாக்கிட்டு போயிடும், ஒன்றும் இருக்காது. அப்ப அதே மாதிரி தான் இப்படி செய்கிறது மூலமாக எல்லாமே அழிந்து போயிடும் என்பதை சொல்லிட்டு அல்லாஹு தாலா நீங்கள் என்ன செய்யாதீங்க, அந்த மாதிரி பழக்கங்களை கொண்டு வராதீங்க என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டான். அடுத்து அதை தொடர்ந்து அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிப்பது நோக்கம் என்னன்னு சொன்னால் ரெண்டு நோக்கம் இருக்கணும். அல்லாஹ்வுடைய பொருத்த நோக்கமாக இருக்கணும், இன்னொன்று தன்னுடைய நப்சை உறுதிப்படுத்தி கொள்ளணும் அல்லாஹ்வுடைய பாதையில் அப்படிங்கிற நோக்கமாக இருக்கணும். இந்த நோக்கத்தின் அடிப்படையில் செலவு செய்கிறவங்களுக்கு அல்லாஹ் பன்மடங்காக்கி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்தையும் சொல்லி காமிக்கலாம். ஒரு தோட்டத்துடைய ஒரு தோட்டக்காரருடைய உதாரணத்தையும் விளங்கும் வண்ணமாக அல்லாஹு தஆலா தெளிவாக எடுத்து சொல்றான். அதை தொடர்ந்து அல்லாஹு தாலா செலவழிக்க எதை செலவழிக்கணும் என்பதையும் சொல்றான். இந்த விஷயத்த நீங்கள் செலவழிக்கணுங்கிற விஷயத்த சொல்லிட்டு, ஏன்னா அப்படி செலவழிக்கிறது மூலம் தான் நீங்கள் உங்கள் நன்மையை பெற முடியும்னு சொல்லிட்டு, அதில் செலவழிக்கிறதுக்கு தடை என்ன இருக்கும், நமக்கு செலவழிக்கிறத எந்த விஷயம் தடை செய்யுங்கிறத சொல்லும்போது ஷைத்தானை சொல்லி காமிச்சு அவன் என்ன செய்யறான், அதுக்கு தடை செய்வான். ஷைத்தான் என்ன செய்வான், செலவழிக்கிறதுக்கு தடை செய்வான். அல்லாஹ் தஆலா செலவழிப்பதை பற்றி ஆர்வமூட்டுறான், அதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு உண்மையிலே எனது யாருக்கு ஞானம் கொடுக்கப்பட்டுச்சோ அவங்க தான் என்னது எல்லா விதமான நலவுகளும் கொடுக்கப்பட்டவங்க. ஞானம், இல்மு, கல்வி தான் மிகச்சிறந்த செல்வம், அதை விட செல் பொருளை விட மிகச்சிறந்தது என்பதை அல்லாஹ் சொல்லி காமிச்சிட்டு இது வந்து ஒரு அறிவாளிக்கு தான் தெரியும்னு சொல்றான். அப்ப இந்த இடத்துல முதல்ல செலவு செய்தல் அப்படிங்கிற சிறப்பு, ரெண்டாவது அது எவ்வாறு செய்தல் முறை, கைஃப முறை. அடுத்து செய்யலைன்னு சொன்னா அப்போ என்ன செய்யறது, ஒழுக்கமாக செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் அதுக்கு பகரம் ஒரு சின்ன விஷயம். அடுத்ததாக செய்யும்போது நம்ம அந்த மாதிரி எதை தடை செய்யப்பட்டிருக்கோ செய்கிற முறையில் அந்த தடை செய்யப்பட்ட முறையை உள்ளே கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் செஞ்சது வீணாக போயிடும். அடுத்து செய்வதன் நோக்கம் என்ன என்பதை சொல்லிட்டு அதுக்கு ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான். எதிலிருந்து செய்யணும், எந்த எதை செலவு செய்யணுங்கிற விஷயத்த சொன்னால் செலவு செய்யறதுக்கு தடையாக இருக்கக்கூடியது யார், அது செலவு செய்யக்கூடியது ஆர்வமுற்றது யார், அதையும் சொல்லிட்டு அப்ப செலவு செய்யறது தான் உண்மையிலே ஹிக்மத்துடைய உச்ச கட்டம். ஹிக்மத்துங்கிறது கொடுத்துட்டான் அல்லாஹ் ஒரு ஆளு கொடுத்துட்டான்னு சொன்னால் அதை விட பெருசு எதுவும் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறான். அப்போ அதுதான் அங்கே சொல்லி முடிச்சான்.
அல்லாஹ்வுடைய பாதையில குறிப்பா அல்லாஹ்வுடைய எதிரிக்கு எதிராக போராடுறது விஷயம் இருக்குது, அது உயர்ந்ததாக இருக்குதுன்னு சொல்லிட்டு லி அன்னல் ஜிஹாத ஃபி சபீலில் ஹக்கி லஹு மயாதீன். ஜிஹாத் இருக்கிறதே அல்லாஹ்வுடைய பாதையில, அல்லாஹ்வுடைய பாதையில போராடுதல் என்பது லஹு அதற்கு மயாதீன், மயாதீனு சலாசத்தீன், மூன்று மைதானங்கள் இருக்கு. அல்லாஹ்வுடைய பாதையில போராடுற விஷயத்துல மூன்று மைதானங்கள். அவ்வளுஹா, அதுல முதலாவது மைதானம் எது? அல் இக்னா. அதாவது அல் இக்னானா போதுமாக்குதல், எதிரிகளை வாயடைக்க செய்தல். இக்னா இது பில் ஹுஜ்ஜதி, ஆதாரங்களை கொண்டு, வல் புர்ஹானி அத்தாட்சிகளை கொண்டு. அப்ப தெளிவான ஆதாரங்கள் அத்தாட்சிகளின் மூலமாக எதிரிகளை போதுமாக்கி கொள்ளுதல், வாயடைக்கிட்டு போறது, வாயை திறக்க முடியாம ஆக்கிறது. உதாரணமா நம்ம சொன்னதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய செயல். எதிரி கேட்குறான், இவங்களும் பதில் சொல்றாங்க, திரும்பி எதிரி ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை முதல் முன்னுதாரணத்தை காமித்து ஜெயிப்பதை போன்ற பாவனை செய்கிறான். அது தவறு என்பதாக எல்லாருக்கும் தெரியும். இப்போ அது தவறுன்னு சுட்டி காட்ட போனால் வாதம் அங்கேயே போயிடும், அதிலே வாதம் நின்றுன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. எப்படிப்பட்ட கட்டம்? அடுத்து அவனால் பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு சூரியனை பற்றி போயிடுறாங்க. சூரியன் ஏன்னா அவன் கையில் கண்ட்ரோலில் இருக்க, இவன் கையில் இருக்கிறதே தான் அவன் நம்பிட்டு இருக்கான். எது அவன் கையில் இருக்கோ அதை தான் நம்புறான், எது அவன் கண்ட்ரோலில் இருக்கோ அதை தான் நம்புறான். அப்போ உடனே என்ன சூரியனை பற்றி எல்லாம் சொல்கிறான், சூரியனை கிழக்குல கொன்றான், நீ மேற்குல கொண்டு வாயடைச்சு போயிட்டு. அப்போ இது ஒரு விதமான ஆதாரம். இப்போ இன்னைக்கு ஆதாரங்களை கொண்டு அத்தாட்சிகளை கொண்டு எத்தனையோ பேர் தீனுக்காக வாதிடுறதை பார்க்குறோம், தீனுக்காக பேசுறது. அதில் நபிசுல்லாசன் காலத்தில் எதிரிகளுக்கு எதிராக உதாரணமாக அதில் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்க மாதிரி பல சஹாபாக்கள் கவிதையின் மூலமாக அவங்களுக்கு பதில் சொல்றதை பார்க்கணும். ரெண்டாவது வசானிஹா, ரெண்டாவது விஷயம் என்ன? அல் ஜிஹாது பின் நஃப்சி துஜாஹிதுன ஃபீ சபீலில்லாஹி அன்ஃபுசிக்கும், உங்களுடைய நஃப்ஸை கொண்டு, அதாவது நீங்க என்ன செய்யறது, ஜிஹாதுக்கு போயிடுறது, உங்களுடைய நஃப்ஸை கொண்டு தன் உயிரை கொண்டு அல்லாஹ்வுக்காக போராடுது. இது எத்தனையோ கையுமின் நபியின் காத்தலமாகும் ரிப்பியூன கசீர் ஃபமா வஹுனு வமா லாஃபு மஸ்தகானு வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன். அவன் நல்லவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது எவ்வளோ என்ன செய்றாங்க, மார்க்கத்துக்காக தீனுக்காக போராடுறாங்க, சண்டையிடுறாங்க, போர் செய்கிறாங்க, போராடி ஜெயிக்கிறாங்க, அவங்கள தோக்குறாங்க, சிலவங்க கொல்லப்படுறாங்க, சிலவங்க என்ன செய்றாங்க, ஜெயிக்கிறாங்க. இது எல்லாமே இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னா யுகாத்திலுன ஃபீ சபீலில்லாஹி ஃபயக்துலூன வ யுக்தலூன் வயக்துலூன வ யுக்தலூன். இது எல்லாமே என்னது சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். ஜிஹாத் பின் நஃப்ஸ் இதெல்லாமே சொல்ற விஷயம். அப்ப இதெல்லாம் அல்லாஹ்ல சொல்லி காமிச்சோம். நஃப்ஸால உயிரால ஜிஹாத். அடுத்ததாக சாலி சுஹா அல் ஜிஹாது பில் மால், பொருளை கொண்டு தியாகம் செய்யறது, போராடுறது.
அம்வாலஹும் அன்ஃபுஸிஹிம், அம்வால் தான் முதல்ல சொல்றோம். அல்லாவுக்காக தன்னுடைய செல்வம் அல்லாஹ் கொடுத்து வழங்கும். மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதிய அஹதக்கும் மௌத் அன் யஅதிய யௌமுன் லா பைஉன் ஃபீஹி வலா குல்லத்துன் வலா ஷஃபா என்பதாக சொல்றான். கியாமத்தில் வர்றதுக்கு முன்னாடி உங்க இது செலவழிங்க, உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது செலவழிச்சிருங்க. யஅதிய அஹதக்குமுல் மௌத், உங்களுக்கு ஒருத்தர் மௌத் வர்றதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி புலம்பி பிரயோஜனம் இல்லை. ஃபயக்கூல ரப்பி லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக ஃபஅஸத்தக நான் என்ன செய்வேன், உங்களுக்கு உனக்கு நான் சதக்கா செய்வேன், மக்களுக்காக இது செய்வேன்னு சொல்லி சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. அப்போ அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி சரி. அப்போ இந்த மூன்று விதமான போராட்டத்தை அல்லாஹ் சொல்றான். பலம்மா தக்கர ஃபீமா சபக ஜிஹாத் தாவதி வ ஜிஹாத் நஃப்சி ஷரஅ அல் ஆன் ஃபி திக்ரில் ஜிஹாதில் மால். அப்போ ரெண்டு விஷயத்தை முன்னாடி சொல்லிட்டான். ஏன்னா அல்லாஹு தஆலா சொல்லிய போது ஃபீமா சபக்க எந்த ஒன்று கடந்ததோ ஜிஹாது தௌக தாவதி, தாவத்துடைய போராட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்லிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய போராட்டம். ரெண்டாவது ஜிஹாது நஃப்சி, உயிருடைய போராட்டத்தை பற்றி சொன்னான். அது மற்றவங்களுடைய உயிர் சம்பந்தமான போராட்டங்கள், ஜிஹாதுகள் சம்பந்தமான விஷயங்கள் வந்துச்சு. அப்போ அதையும் சொல்லி முடிச்சதுக்கு பிறகு ஒரு வகையான போராட்டம் ஷர் அல் ஆன், இங்கே என்ன செய்ய ஆரம்பிக்கிறான், ஃபி திக்ரில் ஜிஹாதி பில் மாலி, பொருளை கொண்டு அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை கொண்டு போராடுதல் சம்பந்தமாக இங்க அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றான். இங்க சொல்றதுன்னா நீங்க என்ன செய்யுங்க, செல்வத்தால பொருளால நீங்க ஜிஹாத் செய்யுங்க. மூன்று வகையான போராட்டம். முதல் போராட்டம் வாதம், ஆதாரங்களை கொண்டு. இரண்டாவது போராட்டம் உயிரை கொண்டு. மூணாவது போராட்டம் பொருளை கொண்டு. இரண்டு வகையான போராட்டத்தை முன்னாடி உள்ள ஆயத்துகள்ல அல்லாஹ் தெளிவா சொல்லி முடிச்சிட்டான். இங்கே பொருளை கொண்டு போராடுதல் சம்பந்தமாக சொல்ல வருகிறான் அல்லாஹு தாலா. இதனுடைய விளக்கங்களை விளங்கக்கூடிய தௌஃபீக்கை, இதை புரியக்கூடிய நல்ல தன்மையை, பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிய வேண்டும். அல்லாஹு தாலா நல்ல விதமான விஷயங்களை சிந்தனையிலும் நம்முடைய எண்ணங்களிலும் தூய்மையான பரிசுத்தமான தீனுடைய ஆர்வத்தையும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.